எதிர்கால இந்தியாவை உருவாக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த வலிமை அவர்கள் பெற வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய, இளைஞர் காங்கிரசினுடைய இயக்கத்தினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு உண்டான பயிற்சியை தந்து வருங்காலத்திலே ஒரு நல்ல அரசியல் தலைவர்களை உருவாக்குவதன் மூலமாகத்தான் இந்திய அரசியலை செம்மைப்படுத்த முடியும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வினை இன்றைய தினம் எடுத்திருக்கின்றார்கள். அதற்காக பயிற்சியை தருகின்றார்கள், அதில் போட்டியை வைத்திருக்கின்றார்கள். அந்த போட்டியின் மூலமாக தேர்வு செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக வருங்காலத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களாக இருப்பார்கள் என்பது ஐயம் கிடையாது. அதற்கு உண்டான அந்த பயிற்சியை தான் இவர்கள் தர இருக்கின்றார்கள். எல்லோருமே இந்த இளைஞர் சமுதாயம் இதில் பங்கு பெற வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் ஒதுங்க காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்திய நாட்டிலேயே ஒரு அரசியல் வெற்றிடம் உருவாகி இருக்கின்றதுன்னு சொல்லலாம். அந்த சமூக அமைப்பில் இருந்து மற்ற மத சார்பாகவும் மற்ற சார்பாகவும் இன்றைய தினம் அரசியலை திசை திருப்பி கொண்டிருக்கின்றார்கள். படித்தவர்கள் வருகின்ற நேரத்திலே அப்படிப்பட்ட நிலைப்பாடு இருக்காது என்ற எண்ணத்திலே தான் இன்றைய தினம் இளைஞர் காங்கிரஸ் ஆனது அகில இந்திய காங்கிரசுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய தினம் இந்த முயற்சி எடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இது வலிமை தரும், இந்த காங்கிரஸ் கட்சிக்கு உறுதுணையாக இருக்கும், மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்திய மக்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும் என்ற நேரத்தில் கூற விரும்புகிறேன். ஓகேவா?